எடுத்த முச்சு என்ன கேட்க போறாங்க முதல்ல எடுத்திருக்கியா கணக்கெடுப்பு உன்ன கால நியாயப்படுத்த முடியுமா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எஸ்சி எஸ்டி எம்பிசி ஓபிசி இருக்கிறாங்களா என்ன பண்ணுவார் ஸ்டாலின் என்ன பேசப் போறாரு என்ன சொல்லுவாரு இல்லைன்னு தான் சொல்லப் போறாரு அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க அறுபத்தொம்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன் தள்ளுபடி செய்யறேன் தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும் ஏன்னா நாங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டோம் மேடையாளர்கள் சும்மா இருக்க மாட்டோம் தமிழ்நாடு கலவர பூமியா மாறும் இது எங்களுடைய உரிமையா என்ன நாங்க கேக்குறோம் இந்த பிள்ளைங்களுக்கு படிப்ப கூடிய வேணையக்கூடிய எங்களை முன்னேற்றம் யார் யார் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பு நடத்து அதிகாரம் நடத்துறாரு முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அவருக்கு அதிகாரம் இல்லாம நடத்திருக்கிறார் நடத்தின ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அதிகாரம் இல்லாமல் நடத்தினரு தெலுங்கானாவில் வந்து அங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் தடை பண்ணிருக்கிறாங்களா உச்ச நீதிமன்றம் என்ன தடைப்பட்டாங்களா என்ன நாடகம் நடத்த அதிகாரம் இல்ல அதிகாரம் இல்ல என்ன அதிகாரம் இல்லை உங்களுக்கு